ஆனால் நான் சொல்ற விரதம் என்னன்னா, நீங்க உங்களை வருத்திக்கிட்டு கஷ்டப்பட்டு இருக்காதீங்க, அசைவம் சாப்பிடாம இருங்க. நீங்க ரொம்ப ரொம்ப கான்சியஸா இருக்கணுன்றப்போ அதுக்கு உண்டான எதிர்வினை உங்களுக்கு கோவம் வரும், டென்ஷன் வரும்ன்றப்போ அதை அதை நீங்க ரொம்ப கண்ட்ரோலா இருந்துருக்கின்றப்போ இந்த விரதம் கம்ப்ளீட்டா நல்லபடியா முடிஞ்சு உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஆனால் நீங்க ரொம்ப நான் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றேன் அப்படின்ற நேரத்துல உங்களை நீங்க வருத்திக்கிட்டு இருக்கிறப்போ அது அதோட அதோட தாக்கம் வந்து உங்களை இந்த பக்தி நிலையை கொண்டு போக விடாம தடுத்துக்கிட்டே இருக்கும். சோ நீங்க வந்து ரொம்ப உங்களை வருத்திக்கிட்டு இல்லாம அசைவம் சாப்பிடாம இருங்க உங்க நாற்பத்தெட்டு நாள். காரணம் என்னன்னா, நீங்க நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடாம இருக்கிறப்போ உன்னை இழக்கிறீங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த, நீங்க நேசிக்கிற ஒரு விஷயத்த, ஏன்னா நீங்க பிரியாணி வந்து ஆக்சிஜன் மாதிரி ஆயிடுச்சு எல்லாருக்குமே. நீங்க பிடிச்ச விஷயத்தை இழக்கிறப்போ அதுக்கு உண்டான பலன் கண்டிப்பா கிடைக்கும். நாற்பத்தெட்டு நாள் விரதம், அது சஷ்டி விரதம் இருந்தாலும் சரி, இல்ல ஜ- நீங்க உங்களுக்கு ப- பன்னிரெண்டு மாசத்துல எந்த நாள் உங்களுக்கு பிடிச்ச நாற்பத்தி நாள் இருங்க. இப்ப நான்லாம் வந்து நூத்தி எட்டு நாள் இருப்பேன். நாற்பத்தி நாள் விரதம் முடிஞ்சோன்னா கொஞ்ச நாள் நம்ம ரெண்டு மூணு நாள் ஃப்ரீயா விட்டு திரும்ப ஃபார்ட்டி டேஸ் ஃபாஸ்டிங் இருப்பேன். இல்ல வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறதா இருக்கட்டும், இல்ல வந்து நீங்க இப்போ ஒரு சில பேர்லாம் இருக்காங்க, மாலை போட்டு இருக்கிறவங்க இருக்காங்க, மாலை போட்டு பழனி.